நான் dinesh_mallar. இந்த காணொலி எதற்காக அப்படின்னா, சாத்தூர் 18 பட்டி தேவேந்திரகுல வேளாளர் மகாசன சங்கம் சாத்தூர் 18 பட்டிக்கு உட்பட்ட கோல்வார்பட்டியில் வந்து இந்திய சுதந்திர போராட்ட தியாகி ஐயா இமானுவேல் சேகரனாரோட சிலை வந்து நாளைக்கு வந்து திறப்புல வைக்க போறதா வந்து நம்ம ஊடகங்கள் வந்து போட்டுட்டு இருக்காங்க. நாளைக்கு வந்து பாத்தீங்கன்னா சிலை வந்து இன்று இரவு சென்னையிலிருந்து வந்து கிளம்புது. நாளைக்கு வந்து கிரைனை வச்சு சிலையை வந்து அங்கே நிறுவுறாங்க. நல்ல நேரம் பார்த்து சாமி கும்பிட்டு வந்து நிறுவுறாங்க. ஆனா சிலை திறப்பு விழா அப்படின்றது வந்து பாத்தீங்கன்னா இந்த மாசம் இறுதிக்குள்ள, அதாவது ஆகஸ்ட் மாசம் வந்து இறுதிக்குள்ள வந்து ஒரு தேதியை ஃபிக்ஸ் பண்ணி இருக்கக்கூடிய சமூகத்தில் இருக்கக்கூடிய இயக்கங்கள் தலைவர்கள்ட்டெல்லாம் வந்து ஒரு டேட்டு ஃபிக்ஸ் பண்ணிட்டு அதுக்கப்புறம் வந்து அங்கே வந்து சிலை திறக்கிறதுக்கான ஏற்பாடு பண்ண போறதா வந்து அங்கே உள்ள அண்ணன் வந்து நமக்கு வந்து தகவல் கொடுத்துருக்காங்க. அந்த ஆடியோ வந்து இதுல போடுறேன், கேளுங்க. அதனால வந்து நாளைக்கு வந்து சிலை திறப்பு விழா வந்து கிடையாது. நாளைக்கு வந்து இன்னைக்கு சென்னையிலேருந்து சிலை வந்து இன்னைக்கு சாத்தூர் நோக்கி வருது. சாத்தூர்ல வந்ததுக்கப்புறம் நாளை காலை, அதாவது 9 to 10 மணிக்குள்ள வந்து அந்த சிலை வந்து கிரைன் மூலியமா வந்து சிலையை வந்து அங்கே நிறுவுறாங்க. ஆனால் திறப்புலா என்பது வந்து இன்னும் தேதி வந்து குறிப்பிடப்படலை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அண்ணன் கொடுத்த தகவலை இப்போ ஆடியோ வந்து போடுறேன், கேளுங்க.
காலையில 6 மணிக்கு வந்துருதுப்பா, கிளம்பி சென்னையில இருந்து.
சென்னையிலேருந்து சிலை கிளம்பி அதே நான் நாளைக்கு ஏதோ வைக்க போறதா தகவல் போட்டுட்டு இருந்தாலே நம்ம யூடியூப்.
இல்ல இல்ல, அது சும்மா நாளைக்கு வந்து பிரதிஷ்டை பண்றோம்.
ஆ. அப்படியா?
சென்னையில இருந்து வருது, கிரேன் மூலமா தூக்கி மேல வச்சிடும், ஐயா சிலை வச்சு நம்ம இது பண்ணிடுறோம்.
ஆ. ஆ.
அதுக்கப்புறம் விழா வந்து எல்லாத்தையும் கூப்பிட்டு அப்புறம் பண்ணுவோம். அது இன்னும் டேட் ஃபிக்ஸ் பண்ணல.
அதனாலதான் பார்த்து சரி நமக்கு எதுவும் தகவல் வந்து கொடுக்கலையா? அப்புறம் சரி சாத்தூர்ல ஒரு அண்ணன்.
அப்படிதான் கூப்பிட மாட்டோம்.
ஆ.
சாத்தூர்ல ஓகே, சாத்தூர்
சாத்தூர்ல அப்புறம் ஒரு அண்ணன் இவருக்கு அண்ணனை கூப்பிட்டேன். அப்புறம் கூப்பிட்டு தான் பேசிட்டு உங்களை தான் கூப்பிட்டு பேசியிருப்பார் போல இருக்கு.
சாத்தூர் நாளைக்கு.
அண்ணன் பேசிட்டு, இல்ல தம்பி நாளைக்கு சிலை வருதான், அண்ணன் நம்பர் போட்டு விடுறேன் நீ பேசிக்க அப்படின்னாங்க.
ம்,
அப்புறம் நான் கூப்பிட்டு பார்த்தேன். சரி பிஸியா வேற இருந்துச்சு.
சரி சரி சரி, அதான் பேசிக்கிட்டு இருந்தேன். அப்படிதான் சரி.
ஆ.
அவங்க
சரிண்ணே. இப்ப சிலை வந்து என்னைக்கு வைக்கிற மாதிரி, இது இந்த விழா என்னைக்குண்ணே தொடங்குற மாதிரி? ஏன்னா இது மக்கள்கிட்ட கொஞ்சம் இந்த ஆடியோவை கொண்டு போலாம்னு பாக்குறேன்.
இல்லை, அதான் வந்து
ஆ.
எப்படியும் ஆகஸ்ட் கடைசி இல்லை செப்டம்பர் 11க்கு முன்னாடியே வைக்கிற மாதிரி பிளான் பண்ணிருக்கோம்.
ஆ. ஆ, அந்த விழா வந்து எடுக்கிற மாதிரி.
அது ஆமா, அந்த விழா கொண்டாடி தமிழகமெங்கும் வாழக்கூடிய நம்முடைய மக்களுக்கெல்லாம் தகவல் கொடுத்து நம்ம இது வந்து ஒட்டுமொத்த சமுதாயத்தோட விழா.
ஆ. ஆ. ஆ.
கடந்த 50 ஆண்டு காலமாக இல்லாத ஒரு நிகழ்ச்சியை சாத்தூர் 18 பட்டி தேவேந்திர வேளாண் மகாதன சங்கம் செஞ்சிருக்கு.
ஆ. ஆ. ஆ.
அதுக்கு அமைச்சர் KK sir Ramachandran உதவி செஞ்சிருக்காரு. அந்த அரச நமக்கு வந்து பெர்மிஷன் வாங்கி கொடுக்குறது, மற்றபடி சிலை செஞ்சு கொடுத்தது அவர் தான்.
ஆ. ஆ.
பட் மற்ற வேலைகள்லாம் சாத்தூர் 18 பட்டி தேவேந்திர வேளாண் மகாதன சங்கம் நம்மளுடைய தேவேந்திர மக்கள் மத்தியில வசூல் பண்ணி தான் எல்லாம் பண்ணி முடிச்சிருக்கோம்.
ஆ. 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 சரிங்கண்ணே.
இன்னும் ஒரு எப்படி பார்த்தாலும் இன்னும் ஒரு மந்த்துக்குள்ள அது வேலைகள் இருந்து 10 நாள் வேலை தான் இருக்கும்.
அதான் மேக்ஸிமம் இன்னும் 1 மாசம் இருக்கு.
பட் நம்ம தேதி
அதாவது இந்த மாசம் எண்டுக்குள்ள தான் இந்த சிலை திறப்பு விழா நடக்கிறதா இருக்கும்.
ஆமாம், ஆகஸ்ட் 2க்குள்ள வைக்கிற மாதிரி பிளான் பண்ணியிருக்கோம்.
ஆ.
அது நம்ம சமூகத்தில் முக்கியமான அமைப்புகள் உள்ள மற்ற அமைப்புகளும் அவங்களை கூப்பிடுற மாதிரி இருக்கும்.
ம். ஓகே. சூப்பர்ண்ணே, சூப்பர்ண்ணே, சூப்பர்ண்ணே.
அதாவது ஆமாம், ஏன்னா அரசியல் கட்சி அதில் இருந்தாலும் மற்ற சின்ன சின்ன அமைப்புகள் வச்சிருக்க ஒவ்வொரு மாவட்டம் வச்சுருக்காங்கல்ல.
ம். ஆ. ஆ.
ஆமாம், அந்த அமைப்புகள்லாம் கூப்பிடுற மாதிரி எல்லாத்தையும் பேசி ஒரு முடிவு பண்ணிடுவோம் அப்படின்றதுக்காக பண்ணியிருக்கோம்.
ஆ. ஆ.
நாங்கள் எங்களுடைய சாத்தூர் 18 பட்டி தெய்வ தேவலாளர் மகாசன சங்கத்தினுடைய கூட்டம் ஞாயிற்றுக்கிழமை வச்சுருக்கோம்.
ஆ சரிங்கண்ணே.
நாளைக்கு சனிக்கிழமை வருது.
ஆ.
ஞாயிற்றுக்கிழமை கூட்டத்தில் வச்சு முடிவு பண்ணி நம்ம எப்படி கொண்டாடுறது, என்ன ஒரு விழா கமிட்டி ஆரம்பித்து நம்ம எப்படி விழா கொண்டாடுறது, யாரெல்லாம் சமூகத்தில் முக்கியமானவர்கள் நம்மளுடைய நிர்வாகிகளை கூப்பிடுறது அப்படின்றத முடிவு பண்ணி பண்ற மாதிரி இருக்கும்.
ஆ. ஆ. ம். ஆ. சரிங்கண்ணே. சரிங்கண்ணே. சரிங்கண்ணே, சரிங்கண்ணே, சரிங்கண்ணே.
ஆமாம், நீங்க முடிஞ்சா வந்துருங்க.
ரொம்ப சந்தோஷண்ணே.
அப்படி இல்லை நீங்க ஃபங்க்ஷன் கண்டிப்பா வரணும்.
கண்டிப்பா, கண்டிப்பா நம்ம வந்துருவோம்ண்ணே. <laughs>
ஏன்னா உங்களை சாத்தூர் பெருமாள் கோயில் தேரோட்டத்துக்கு கூப்பிட்டுருந்தாங்க. அன்னைக்கு நீங்க இங்கே நீங்க வேற எங்கேயும் போயிட்டீங்களா, தவிர்க்க முடியாத காரணமாயிடுச்சு.
ஆமா. இங்க அன்னைக்கு தம்பிக்கு வேல போயிட்டேன். அதனால ஆமா தவிர்க்க முடியாத காரணமாச்சு. அதனால வர முடியல. கண்டிப்பா தம்பி நான் வந்துர்றேன்.
ஆமாம், வந்துருங்க, அவசியம்
இப்ப அதாவது நாளைக்கு வந்து இன்னைக்கு நைட்டு சென்னையிலருந்து சிலை வந்து நம்ம சாத்தூருக்கு வருது.
இங்க வந்துருது,
வந்துட்டு நாளைக்கு சிலை வந்து அத கிரெயின் வச்சு பூஜை பண்ணி அத நிப்பாட்டுறது.
தூக்கி வைக்கணும்.
ஆனா சிலை திறப்புங்கிறது வந்து
பிரதேசம் இல்லை இல்லை, அது தவறான செய்தி.
சிலை திறப்புங்கிறது வந்து இன்னும் கொஞ்சம் நாள் இருக்கு. ஆகஸ்ட் எண்டுக்குள்ள வைக்கிற மாரி. அது தேதி இன்னும் கன்ஃபார்ம் பண்ணல.
தேதி இன்னும் முடிவு பண்ணல. அதுக்கு தான் ஞாயிற்றுக்கிழமை எங்களுடைய சாத்தூர் 18 பட்டி தெய்வ மகாசன சங்கத்தினுடைய கூட்ட நிர்வாகி கூட்டம் போட்டிருக்கோம்.
சரிங்கண்ணே, சரிங்க. ஆ.
அதில் முடிவு பண்ணி அமைச்சர் எப்போ தேதி தர்றாரோ அது நம்மளுடைய சமுதாய விஐபி எல்லாம் அவங்கள எல்லாத்தையும் கேட்டுட்டு அவங்க பேரில் இன்வைட் பண்ணி எல்லாம் பண்ற மாதிரி அது ஒவ்வொரு ஊர்லையும் போய் இன்விடேஷன் கொடுத்து அது பெரிய ஒரு திருவிழா மாதிரி கொண்டாடுற மாதிரி பிளான் பண்ணியிருக்கோம்.
சரிங்கண்ணே. ஆ. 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 சூப்பர்ண்ணே, சூப்பர்ண்ணே, சூப்பர்ண்ணே.
ஏன்னா 50 ஆண்டு காலமா இல்லாத ஒரு வரலாறு அதுக்குதான்.
ஆ ஆமா. சிலை நல்லா அழகான ஒரு தோற்றமா இருந்துச்சு.
நல்லா இருந்துச்சு பார்த்தாங்களா?
ஆமாமா. நல்லா இருந்துச்சு, நல்லா இருந்துச்சு.
நல்லா ஆமாம்.
அருமையா இருந்துச்சு சிலை. அந்த தோற்றம் வந்து நல்லா இருந்தது.
ஆமாம் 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 ஆமாம்.
அது நல்லா சிறப்பா இருந்தது.
சரி சரி சரிங்க பிரதர், சந்தோஷம்.
சரிங்கண்ணே. அதனால தான் சரி தகவலுக்கு மதியமே நான் கூப்பிட்டேன். அண்ணன் சரி ஏதோ பிஸியா இருந்திருப்பீங்க போல இருக்கு.
ஓகே சார், சந்தோஷம் சந்தோஷம். கூப்பிடுங்க, எப்போன்னா கூப்பிடுங்க, கண்டிப்பாக கூப்பிடுங்க.
ஆ சரி. எதுவா இருந்தாலும் தம்பிக்கு தகவல் குடுத்துருங்கண்ணே.
நீங்கள் எதனா கூப்பிடுங்க.
வ கண்டிப்பாண்ணே.
காலையில் 9 to 10:30 வச்சுருவாங்க. ஆ okay brother, thank you thank you thank you thank you Dinesh.
ஆ சரிங்கண்ணே. ah ஓகேண்ணே, ஓகேண்ணே, okay.
Okay.
ஆ சரிங்கண்ணே.